அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு. அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வருடத்தின் முதல் நாளே அபிஜித் நட்சத்திர நேரம் இரவு பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடத்துல இருந்து பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்துல கேட்டதை கொடுக்கக்கூடிய அதீத சக்தி வாய்ந்த இந்த நேரத்துல நாம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சும பரிகாரத்தை பத்தி இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. புத்தாண்டில் வரக்கூடிய பஞ்சமி மிகவும் அற்புதமான பஞ்சமி. முக்கூட்டு நட்சத்திரமும் மூன்று திதிகளும் கூடி வரும் நாள்ல பஞ்சமி திதி அமைஞ்சிருக்கு. இந்த பஞ்சமி திதியில சிறப்பு யாக வேள்வி நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம் நம்ம சேனல் சார்பாக. அதுல உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் தீர நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ளும் நபர்களுக்கு வாராகி தேவியின் முகம் பதிக்கப்பட்ட வாராகி விளக்கு அன்பு பரிசாக அனுப்பி வைக்கப்படும், குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து. இதை பற்றிய தகவல் உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த அபிஜித் நட்சத்திரத்துல நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியம் பல மடங்கு வெற்றி ஏற்படுத்தும். மகாபாரத சமயத்துல துரியோதனன் போரில் வெற்றி பெறணும் என்பதற்காக போர் தொடங்க இந்த அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நாளை தான் தேர்வு செய்தாராம். அவர்கள் வெற்றியடைய கூடாது என்பதற்காக கிருஷ்ண பகவான் எப்பொழுதும் போல ஒரு சிறிய சூழ்ச்சி செய்தார். இந்த அபிஜித் நட்சத்திரத்தை எடுத்து தனது மயிலிறகில் மறைத்து வைத்துக் கொள்கிறார். அதனால்தான் துரியோதனன் போரில் தோல்வி அடைந்தார் என்று கூறப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அபிஜித் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பிறரால் பிற்காலத்துல தவறான பாதைகளுக்கு, அதாவது தவறான விஷயங்களுக்கு உபயோகப்படுத்தப்பட்டுச்சு. அதனால கிருஷ்ணர் என்ன பண்ணாருன்னா தன்னுடைய மயிலிறகுல அதை மறைத்து அதை வெளியிடவே இல்லை, அந்த நட்சத்திரத்தை வெளியில யாரும் பார்க்கும்படி காட்டவே இல்லை அப்படின்னு நம்ம புராணங்கள் சொல்லுது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நாளைய தினம் வருடத்தின் முதல் நாளே பார்த்தீங்கன்னா இரவு பதினொன்று இருபத்தி நான்குல இருந்து பதினொன்று ஐம்பத்தி எட்டு வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்துல நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாங்க. ரெண்டு அகல் விளக்கு பொருத்தி நிலைவாசல்ல வைங்க. ஒரு விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு பூஜை அறையில வைங்க. மயிலிறகு இருக்கும் இல்லையா, ஏன்னா கிருஷ்ணர் மயிலிறகுக்கு பின் தான் இந்த நட்சத்திரத்தை மறைத்து வைத்ததாக புராணங்கள் சொல்லுகின்றது. இந்த மயிலிறகை கையில் வைத்து கொண்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நினைத்து கொண்டு ஓம் கேசவா ஓம் கேசவா ஓம் கேசவான்னு கிருஷ்ணருடைய இந்த திருப்பெயரை மூன்று முறை நீங்க சொன்னாலே போதுங்க, நீங்க நினைத்தது தடையின்றி நடக்கும். நம்பிக்கையோடு முக்கியமான நேரங்கள்ல முக்கியமான திதிகள்ல நாம செய்ய வேண்டிய வழிபாடுகளை நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன் லட்சம் மடங்கு நமக்கு நிச்சயமா கிடைக்கும். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தாந்திரிக சூட்சும ரகசியங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.